ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் நாசரேத் அருகே அமைந்துள்ள ஒரு சிறிய ஆனால் வரலாற்று பெருமை கொண்ட கிராமம் கீழ வெள்ளமடம். இந்த அமைதியான கிராமத்தின் மத்தியில் சுமார் நூற்றி பத்தொன்பது ஆண்டுகளுக்கு மேல் காலத்தை கடந்து நிமிர்ந்து நிற்கும் ஒரு புனித ஆலயம் இருக்கிறது. சிஎஸ்ஐ தூய கன்னிமரியாள் ஆலயம், சென்ட் மேரிஸ் சர்ச். இந்த ஆலயம் வெறும் வழிபாட்டு தலம் மட்டும் அல்ல, இது ஒரு கிராமத்தின் வரலாறு, தலைமுறைகளின் நம்பிக்கை, கலாச்சாரம், விசுவாசம் அனைத்தையும் ஒன்றாக இணைக்கும் ஒரு ஆன்மீக அடையாளம். தென் தமிழ்நாட்டின் அமைதியான பகுதிகளில் ஒன்றாக இந்த ஊர் பசுமை நிறைந்த வயல்வெளிகளுக்கு நடுவில் அழகாக அமைந்துள்ளது. சுற்றிலும் பெரிய பெரிய குளங்கள், பத்து மடை பாசன கால்வாய்கள், மழைநீரை சேமிக்கும் பாரம்பரிய நீர்நிலைகள் இந்த கிராமத்தின் உயிர் நாடியாக விளங்குகிறது. இந்த நீர்நிலைகளின் காரணமாகவே இந்த ஊர் ஒரு வளமான விவசாய கிராமமாக உருவானது. நெல்தான் இதன் முக்கிய பயிர். இங்கு மிகுதியாக விளைகிறது. நெற்பயிர்தான் இங்கு முக்கிய பயிராக விளைகிறது. இத்தகைய இயற்கை சூழலுக்கு நடுவில் அமைதியாகவும் புனிதமாகவும் உயர்ந்து நிற்கும் ஆலயம்தான் தூய கன்னிமரியாளின் ஆலயம். இந்த கிராமத்தின் வரலாற்றை திரும்பி பார்த்தால் ஒரு முக்கியமான நிகழ்வு நம்மை வரவேற்கிறது. வேலம மேலவல்லமடம் என்ற பகுதியிலிருந்து கிறிஸ்தவ கிறிஸ்தவத்தை ஏற்று விசுவாசமாக பிரிந்து வந்த ஏழு அண்ணன் தம்பிகள் குடும்பங்கள்தான் இந்த இடத்தை மேடான பகுதியாக தேர்ந்தெடுத்து குடியே குடியேறினார்கள் என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு குடும்பமும் தனித்தனியாக நிலங்களை விலைக்கு வாங்கி தனித்தனி தெருக்களில் வீடுகளை அமைத்து புதிய வாழ்க்கையை தொடங்கினார்கள். அந்த காலத்தில் அவர்களின் வாழ்க்கை மிகவும் எளிமையானது. விவசாயம், ஆடு மாடு வளர்ப்பு இவைகளையே இவைகளே இவைகளே அவர்களின் பிரதான தொழில்களாக இருந்தது. பெரிய வசதிகள் இல்லாமல், ஆனால் மனதில் திருப்தியும் விசுவாசமும் நிறைந்த ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார்கள். ஒரு காலகட்டத்தில் மழை பொய்த்தது, பஞ்சம் ஏற்பட்டது, வயல்வெளிகளில் விளைச்சல் இல்லை, வாழ்க்கை கடினமாக மாறியது. அந்த நேரத்தில் சில குடும்பங்கள் வாழ்வாதாரத்திற்காக வெளி மாவட்டங்களுக்கும் கொழும்பு போன்ற வெளிநாடுகளுக்கும் சென்று அங்கு சம்பாதித்த பணத்தை தங்கள் ஊருக்கு அனுப்பி குடும்பத்தையும் கிராமத்தையும் காப்பாற்றினார்கள். அந்த பணத்தை வைத்து பனை மரங்களை வளர்த்து பனையிலிருந்து கருப்பட்டி, பனை வெல்லம், பிற பொருட்களை தயாரித்து வியாபாரம் செய்தார்கள். இது அவர்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தியது. சுவிசேஷம் பரவிய காலத்தில் பத்து மதகு அருகே தூர இடங்களில் இருந்து வந்த வெள்ளைக்காரர்கள் அவர்கள் மனைவிகள் அங்கு குளித்து உடை மாற்றி ஓய்வெடுக்க கருங்கற்களால் கட்டப்பட்ட ஒரு சிறிய மடத்தை உருவாக்கினார்கள். அந்த கட்டிடம் இன்றும் ஒரு வரலாற்று சின்னமாக நின்று கொண்டிருக்கிறது. அவர்கள் அங்கு குளித்த காரணத்தால் வெள்ளச்சி மடம் என்று அழைக்கப்பட்ட அந்த இடம் காலப்போக்கில் வெள்ளமடம் என்று பெயர் பெற்றதாக சொல்லப்படுகிறது. இன்றைய காலகட்டத்தில் இந்த ஊரின் பிள்ளைகள் சென்னை, பெங்களூர், மும்பை, இந்தியாவின் பல பகுதிகளில் மற்றும் வெளிநாடுகளிலும் வியாபாரம் செய்து நல்ல நிலையில் வாழ்ந்து வருகிறார்கள். முன்பு கூரை வீடுகளாக இருந்த இந்த ஊர் இன்று பெரிய கட்டிடங்களாக வளர்ந்துள்ளது. மூதாதையர்கள் தங்கள் பிள்ளைகளை கடவுளின் கடவுளின் வழியில் நற்குணங்களில் வளர்த்ததால் இன்று பலர் நல்ல பதவிகளிலும் வெளிநாடுகளிலும் ஆசீர்வாதமாக வாழ்ந்து வருகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் ஒரு நாள் ஏழை எளியவர்களுக்கு நூறு மூட்டைக்கு மேல் உணவு சமைத்து அன்னதானம், புடவைகள் வழங்குதல் போன்ற சேவைகளை இந்த கிராம மக்கள் செய்து வருகிறார்கள். கர்த்தர் அவர்களை மென்மேலும் ஆசீர்வதிக்க நீங்களும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நாங்களும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த வரலாறு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.